Bakthi Oli YouTube நேயர்கள் அனைவருக்கும் உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். பொதுவா பக்தி, பூஜை, யாகங்கள், ஹோமங்கள், நிறைய விஷயங்கள் இன்றைக்கு நம்முடைய மதத்தில் நமக்கு சொல்லப்பட்டிருப்பதெல்லாம் எதற்காக? குறிக்கோளை அடையவும், கனவுகளை நினைவாக்கவும், கர்மாவினால் ஏற்படுகின்ற சிரமங்களை குறைப்பதற்காகவும் தானே. ஆனா நிறைய நேரங்கள்ல நம்ம பார்க்கிறோம், இன்றைக்கு ஒரு சிரமம் ஏற்படுது, நல்ல ஒரு ஜாதகத்தை கொண்டு போய் ஒரு அறிஞரிடம் கொடுத்து என்னுடைய வாழ்வில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஏற்பட போகின்ற துன்பங்களை பற்றி விவரம் அறிந்து அந்த துன்பங்கள் பெரிய அளவில் நமக்கு பாதிக்காமல் இருப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறதை கேட்டு அவர்கள் சொல்கின்றபடி இறைநிலையை அடைய இறைவனை வேண்டுதல், நம்ம சொல்ற மாதிரி மணி மந்திர ஔஷத தியானம்னு சொல்லக்கூடிய தெய்வ விபாஷய சிகிச்சையுடைய 4 அங்கங்களை புரிந்து அதற்கேற்றாற்போல வாழ்வியல் முறையை மாற்றி நமக்கு ஏற்படுகின்ற சிரமங்களை குறைப்பதுதான் பெரும்பாலும் இன்றைக்கு நாம் நம்முடைய கடமைகளை ஆற்ற, நம்முடைய கனவுகளை பூர்த்தி செய்ய, கனவுகளை அடைந்து அடுத்த கனவு என்னங்கிறது அடுத்த லெவலுக்கு நம்ம மூவ் ஆகிறதுக்கு ரொம்ப பெரிய அளவில் உதவி செய்யக்கூடியது. ஆனா சில நேரங்கள்ல நம்ம ஜாதகத்தை கொண்டு போய் ஒருவரிடம் காட்டி, எனக்கு இந்த மாதிரி குழந்தை இல்லை, இல்லை எனக்கு ஒரு கல்யாணம் தள்ளி போகுது, இல்லை முதல் கல்யாணம் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, ரெண்டாவது வாழ்க்கையாவது என் பொண்ணுக்கு நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி போய் காட்டும்போது, ஐயோ இந்த ஜாதகத்துக்கு வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு, இனிமேல எதுவுமே செய்ய முடியாது, இல்லை இந்த தீராத நோய் வந்துருச்சு, இனிமேல நம்ம எதுவுமே செய்ய முடியாது, இந்த மாதிரி மீண்டும் மீண்டும் நிறைய பேர் சொல்லும்போது நம் மனதில் ஒரு வெறுமை ஏற்பட்டு விடுவதை பார்க்கிறோம். மனிதனால் முடியாத காரியத்தை இறை துணையோடு நிகழ்த்தி வாழ்க்கையுடைய குறிக்கோள்களையும் மகிழ்ச்சியையும் அடையலாம்ங்கிற ஒரு நம்முடைய ஆசை சில நேரங்கள்ல நிராசை ஆகும் போது என்ன செய்ய முடியும்? ஆசை விதிப்படி கர்மப்படி அடைய முடியாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையை மாற்றி, இந்த ஜென்மத்தில் உங்களுக்கு திருமணம் இல்லை, இந்த ஜென்மத்தில் உங்களுக்கு குழந்தை இல்லை, இந்த ஜென்மத்தில் நீங்கள் கஷ்டப்பட்டுத்தான் ஆகணும், இந்த ஜென்மத்தில் இந்த சிரமத்தை கர்ம விதிப்படி நீ அனுபவித்து தான் ஆக வேண்டும் சொல்கின்ற விதியை கூட மாற்றக்கூடிய ஒரு கோயில் தான் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய கோவில், திருவெண்ணை நல்லூரில் இருக்கக்கூடிய மெய்கண்டார் கோவில். மெய்கண்டார் அப்படிங்கிறவர் ஒரு மகா ஞானி. இன்றைக்கு திருவாவடுதுறை ஆதீனம்னு சொல்லக்கூடிய அந்த ஆதீனம், இந்த ஆதீனத்துடைய மூலகர்த்தாவாக இருந்தவர் யாருன்னு பாத்தீங்கன்னா மெய்கண்டார் சுவாமிகள் தான்.
ஏன் இந்த கோவில் இவ்வளவு சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு கணவன் மனைவி, திருவெண்ணெய்நல்லூரில் இருக்கக்கூடிய ஒரு கணவன் மனைவி, இவர்களுக்கு திருமணம் ஆகிறது. இந்த திருமணத்திற்கு பிறகு இல்லறத்தில் குழந்தை பேருக்காக தவம் கிடக்கிறார்கள். ஆனா இவர்களுக்கு குழந்தை பேரு கிடைக்கவில்லை. இவர்களும் நிறைய ஞானிகளையும் ரிஷிகளையும் இன்றைக்கு அறிஞர்களையும் சந்தித்து ஜாதகத்தை கொடுத்து குழந்தை பிறக்குமான்னு கேட்கிறாங்க. பெரிய பெரிய சான்றோர்கள்லாம் பார்த்து இந்த ஜென்மத்தில் இவர்களுக்கு குழந்தை பிறப்பதற்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. ரொம்ப மன வருத்தத்தோடு அவர்கள் இருக்கும்போது திருவெண்ணெய்நல்லூரில் இருக்கக்கூடிய ஈசனை அவர்கள் பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கும் போது ஒரு நாள் திருநாவுக்கரசர் அங்கு வருகிறார். திருநாவுக்கரசரை வீட்டுக்கு அழைத்து அவர்களிடம் அவருக்கு தேவையான பணிவிடைகள் அனைத்தும் செய்து அவர் திரும்ப கிளம்பும் போது அவர் கேட்கிறாரு, உங்களுக்கு என்ன வரம் வேண்டும்னு கேட்கும்போது அவங்க சொல்றாங்க, எங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை வேண்டும், வாரிசு வேண்டும்னு கேட்கிறாங்க. அப்ப அவர் கேட்கிறாரு, நீண்ட ஆயுளோடு இருக்கக்கூடிய சுமாரான புத்தியோடு இருக்கக்கூடிய குழந்தை வேண்டுமா, அல்லது குறைந்த ஆயுளோடு இருந்தாலும் கூட இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் சொல்லத்தக்க ஒரு சிறந்த புத்திசாலி குழந்தை வேணுமான்னு கேட்கிறாரு. அவங்க இந்த ரெண்டத்தையும் சேர்த்து ரொம்ப அழகா கேட்கிறாங்க. என்றும் சிவ நிந்தனையோடு இருக்கக்கூடிய, சிவ சிந்தனையோடு இருக்கக்கூடிய ஒரு அழகான ஆண் குழந்தை வேண்டும் அப்படின்னு கேட்கிறாங்க. ஞான திருஷ்டியில் திருநாவுக்கரசர் யோசித்து இவர்களுக்கு ஒரு பதிகத்தை சொல்லி கொடுத்து, இந்த பதிகத்தை தொடர்ந்து சொல்லி வாருங்கள், உங்களுக்கு உங்கள் கனவு ஈடேறும்னு சொல்றாரு. இந்த கனவை ஈடேறிய பிறகு அந்த குழந்தைக்குள்ள பெயர் என்ன வைக்கணும் அப்படிங்கிறது எல்லாத்தையும் சொல்லிட்டு போறாரு. அப்ப இவங்களும் அந்த பதிகத்தை தொடர்ந்து பின்பற்ற ஆரம்பிக்கிறாங்க. பாத்தீங்கன்னா இவங்களுக்கு மிக அழகான, ரொம்ப பொலிவோடு அழகான ஒரு ஆண் குழந்தை பிறக்கிறது. இந்த கைலாய பரம்பரை அப்படிங்கிறது ஒன்று உண்டு. சிவனிடம் நேரடியாக கல்வியை கற்று சிவ தொண்டு ஆற்றி வரக்கூடிய ஒரு பரம்பரைக்கு திருக்கைலாய பரம்பரைன்னு பேர். இந்த திருக்கைலாய பரம்பரையில் இருக்கக்கூடிய ஒரு ரிஷி, அவர் வான மார்க்கமாக பறந்து போகும்போது திருவெண்ணை நல்லூர்ல அவருடைய பாதை தடுக்குது. அந்த இடத்தை தாண்டி அவரால் போக முடியல. ஒரு என்ன இது, என்னுடைய பாதை ஏன் தடுக்கிறது அப்படின்னு பார்த்தபோது தெய்வாம்சம் பொருந்திய இந்த குழந்தையை பார்த்து அவர் மேலிருந்து கீழே இறங்கி வந்து இந்த குழந்தையை கண்டு எப்படி விதியை மாற்றி பிறந்த குழந்தை அப்படிங்கிறத புரிந்து அந்த குழந்தைக்கு சிவஞானம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சிவன் சொல்லி கொடுத்த எல்லா விதமான கல்வியையும் 2 வயது குழந்தைக்கு அவங்க சொல்லி கொடுக்குறாங்க. இந்த 2 வயது குழந்தை அந்த கல்வியை முழுமையாக அறிந்து 2 வயது குழந்தை, இன்றைக்கு திருஞான சம்பந்தருக்கு கூட வயது மாறிதான் அவருக்கு வந்து ஞானம் கிடைத்தது. ஆனா இந்த குழந்தைக்கு பாத்தீங்கன்னா 2 வயதுல அந்த குழந்தைக்கு தேவையான அத்தனை சிவாம்சம் பொருந்திய கல்விகளும் இந்த குழந்தைக்கு சொல்லி கொடுத்து விட்டு அவர் மீண்டும் வானாந்திரம் பறந்து போயிடுறார். அப்ப அந்த குழந்தை வளருகிறது. சிவஞான போதகம் சொல்லக்கூடிய ஒரு அழகான புத்தகத்தை எழுதுறாங்க. இன்றைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய வேத, இதிகாச, புராண, ஆகம நூல்கள்ல மிகச் சுலபமாக அனைவரும் புரிந்து கொள்ளும்படி மிக எளிய வடிவில், குறுகிய வடிவில் சுலபமான புத்தகமாக இந்த சிவஞான போதகம் அப்படின்னு சொல்லக்கூடிய புத்தகம் எழுதப்பட்டது. இப்ப இந்த குழந்தைக்கு வயது வரும்போது கல்வி கற்கணும் இல்லையா? அப்ப அந்த ஊர்ல இருக்கக்கூடிய சிவ ஆகம ஆச்சாரியர் ஒருவருக்கு இந்த குழந்தை வந்து கல்வி கத்துக்க போறாங்க. ஆனா இந்த சிவ ஆகம ஆச்சாரியரை விட இந்த குழந்தைக்கு புத்திசாலித்தனம் அதிகமாக இருக்கிறது. அப்போ பேரும் புகழும் ஆசிரியரை விட குழந்தைக்கு தன்னுடைய மாணக்கனுக்கு மிக அதிகமாக வருகிறது அப்படின்ற ஒரு வருத்தத்துல, ஒரு செருக்குல இந்த ஆசிரியர் மனம் வெதும்பி கொண்டிருக்கிறார். ஒரு நாள் வந்து இவரு இந்த மெய்கண்டார் அவர்கள் வந்து பாடம் எடுத்து கொண்டிருக்கிறார். அந்த பாடம் எடுத்து கொண்டிருக்கும் போது அவரை சுற்றி குழந்தைகள் உட்கார்ந்து அவர் சொல்றதை கேட்டுட்டு இருக்காங்க. அப்ப இந்த ஆகம ஆச்சாரியர் அங்க வந்து ஆணவத்தை பற்றி அவர் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய பாடத்தை வந்து கேட்கிறாரு. அப்ப இந்த குழந்தைய வந்து கொஞ்சம் மட்டம் தட்டணும் அப்படின்றதுக்காக அவர் என்ன பண்றாரு, ஆணவத்துக்கான உருவ அமைப்பு என்ன அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறாரு. அப்போ மெய்கண்டார் இவரை நேர்ல முகத்துல பார்த்து, அனைத்து ஆகமங்களையும் அறிந்த ஆகம ஆச்சாரியனாக இருந்த போதும் குழந்தையை நினைத்து பொறாமை குணம் கொண்டிருக்கக்கூடிய ஆணவத்துடைய முழு உருவம் நீதான் அப்படின்னு சொல்லி காட்டுறாரு. அவருக்கு கண் தெளிகிறது, ஞானக்கண் பிறக்கிறது. அவர் உடனே வந்து இவரோட காலில் விழுந்து தன்னுடைய சிஷ்யனாக இருந்தவரிடம் குரு தானே சிஷ்யனாக மாறிய ஒரு நிகழ்வு நடந்த இடம் எதுன்னா திருவெண்ணைநல்லூர் மெய்கண்டாருடைய அந்த இருப்பிடம் தான். அதுதான் இது ரொம்ப பெரிய விஷயம் இன்னைக்கு. ஏன்னா 2 இடத்துலதான் இதை நம்ம பார்க்க முடியும். தந்தையாக இருந்த சிவன் முருகனிடம் கல்வி கற்ற, வேதம் கற்ற ஒரு நிகழ்வை நம்ம சொல்றோம். அதே போல குருவாக இருந்தவர் தன்னுடைய செருக்கை அழிந்து மீண்டும் அந்த குழந்தையிடம் தானே சிஷ்யனாக மாற்றிக்கொண்டார். மெய்கண்டார் 48 மாணாக்கர்களுடைய இவரையும் ஒருவராக சேர்த்து இவரையே தலைமை மாணாக்கராக மாற்றி இன்றைக்கு நீங்க பார்க்கக்கூடிய எல்லா ஆதீனங்களுக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய திருவாவடுதுறை ஆதீனத்தை இன்றைக்கு உருவாக்கி கொடுத்த இந்த ஒரு மெய்கண்டாருடைய கோயில் தான் இந்த கோவில். இந்த மெய்கண்டார் கோவிலை பொறுத்தவரையில 3 விஷயங்கள் அங்க ரொம்ப சிறப்பானது. ஒன்று, மெய்கண்டார் கோவில்ல இருக்கக்கூடிய பைரவர். இன்றைக்கு குழந்தைகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கிரகதோஷம் அப்படின்னு ஒண்ணு வரும். இந்த கிரகதோஷம் அப்படிங்கிறதுல 18 வகையான கிரகதோஷங்களை இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம். இந்த 18 வகையான கிரகதோஷங்கள்ல முக்கியமான கிரகதோஷம் வந்து பூதிகா கிரகம்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகதோஷம். குழந்தை வந்து பச்சை கலர்ல மோஷன் போகும். இந்த அறிவியலும் இன்றைக்கு சயின்ஸும் இவ்வளோ டெவலப் ஆன பிறகு கூட பச்சை கலர்ல பேதியாகிற அந்த குழந்தையோட நோயை தீர்க்கிறதுக்கு இன்னைக்கு மருந்தே கிடையாது. சில நேரங்கள்ல அந்த குழந்தைகளுக்கு உயிருக்கு ஆபத்து கூட ஏற்படும். ஸ்ப்ரூன்னு சொல்லக்கூடிய ஒரு நோய் தேடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது ஏன் வருது, எதனால மோஷன் பச்சையா வருது, எதனால பேதி ஆகுது, இதெல்லாம் இன்னைக்கு உலகத்துல கண்டுபிடிக்கவே முடியாது. ஆனா இந்த பச்சை நிறமாக வரக்கூடிய பூதிகா கிரகத்தால் ஏற்படுகின்ற இந்த கிரகதோஷத்தை நீக்கக்கூடிய சக்தி இந்த பைரவருக்கு உண்டு. அந்த ஊர்ல குழந்தைங்க யாருக்கு காய்ச்சல் வந்தாலும் சரி, இல்ல இந்த மாதிரி டைஃபாய்டு மலேரியா காய்ச்சல் வந்தாலும் சரி, பேச்சு திறமை குறைவு, அறிவு திறமை குறைவு, மூளை வளர்ச்சி குறைவுன்னு இருக்கக்கூடிய குழந்தைகளாக அவை இருந்தாலும் சரி, அந்த குழந்தைகளை நேரா கூட்டிட்டு வந்து இந்த கோயில்ல பைரவரை பார்த்து அந்த இடத்துல இருக்கக்கூடிய திருவாவடுதுறை ஆதீனத்துடைய தம்புரான் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய இந்த கோவிலுக்கு வந்து அவங்க விபூதி போட்டாங்களே போதும், உடனே சரியாயிரும். இது என்ன ஒரு பியூட்டினா, இந்த நம்மளோட கலாச்சாரம் எப்படின்னு பாருங்களேன். இது குழந்தைக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம வீட்டுல இருக்க கண்ணுக்குட்டி, நாய்க்குட்டி, ஆட்டுக்குட்டிக்கு கூட காய்ச்சல் வந்தா நேரா அந்த கோவில் கூட்டு வந்து விபூதி போடுகின்ற பழக்கம் இன்றும் இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். அவ்வளவு சிறப்பான ஒரு கோவில் இது. பைரவர் இருக்கக்கூடிய சிறந்த குழந்தைகளுக்கு ஏற்படுகின்ற தீராத நோய்களை தீர்க்கக்கூடிய ஒரு சிறந்த பைரவர் இருக்கக்கூடிய ஒரு கோவில் இது. ரெண்டாவது சிறப்பு, இந்த கோவிலில் இருக்கக்கூடிய எந்திரத்துடைய பேர் அம்பல எந்திரம்னு பேரு. சிவ எந்திரத்தில் ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய, இன்னைக்கு உலகத்திலேயே அம்பல எந்திரம் இருக்கக்கூடிய 1-2 கோயில்கள்ல இந்த கோவில் ஒன்று இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இந்த அம்பல எந்திரம் அப்படிங்கிறது என்ன? இன்றைக்கு விதியை மாற்றக்கூடிய சக்தி இருக்கக்கூடிய எந்திரத்துக்கு பேரு அம்பல எந்திரம்னு பேரு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கல்யாணம் ஆகல, குழந்தை பிறக்கல, வியாபாரம் விருத்திப்படலை, நல்லா படிச்சு யூனிவர்சிட்டி ஃபர்ஸ்ட் வாங்கியிருக்கேன், ஆனா எனக்கு வேலை கிடைக்கல, ஏதோ ஒரு நோய் என் உடம்ப பாடாப்படுத்துது, என்னென்னமோ நான் செஞ்சு பார்த்துட்டேன், என்னால வாழ்க்கையில முன்னேற முடியல, இந்த மாதிரி நிறைய பிரச்சனையோடு அவதிப்பட்டு கொண்டிருப்பவர்கள் நம்ம எவ்வளவு பேர் இருக்கோம். சில பிரச்சனைகளுக்கான தீர்வு நம்மிடம் இருக்காது, நம் கண்களுக்கும் தெரியாது. அப்ப இறையால் ஏற்படுதா, கர்மாவால் ஏற்படுதா, எதால ஏற்படுதுன்ற புரிதலற்று சிரமத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த அம்பல சக்கரம் அவர்களுடைய கர்ம வினையை அறுத்து அவர்களை ஆரோக்கியப்படுத்தக்கூடிய ஒரு அருமருந்துன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த அம்பல சக்கரத்துடைய மிகப்பெரிய ஒரு பியூட்டி என்னன்னா, இன்னைக்கு உங்க கர்மாவை மாற்றும். ஸ்ரீ மெய்கண்டாருடைய அவதாரமே அவர்களுடைய தாய் தந்தையருக்கு கர்ம வினைகளால் குழந்தையே இருக்கக்கூடாதுங்கிறது தான்.
அதை மீறி திருநாவுக்கரசருடைய அருளால அவர்கள் தொடர்ந்து அவர்கள் சொல்லிக் கொடுத்த பதிகத்தை படித்து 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 அவர்கள் இல்லாத சொத்தை அடைந்தார்கள். மெய்கண்டார் கோவிலில் இருக்கக்கூடிய அம்பல சக்கரமும் அதே சக்தி வாய்ந்ததுதான். அந்த அம்பல சக்கரத்துடைய சக்தி இன்றைக்கு கர்ம வினைகளால் நமக்கு ஏற்படுகின்ற நோய்களை கொடுக்க மட்டுமல்ல, நமக்கு கிடைக்காத வரம், இந்த ஜென்மத்தில் கிடைக்காத வரத்தை கூட நமக்கு கொடுக்கக்கூடிய அளவுக்கு சக்தி வாய்ந்தது இந்த அம்பல சக்கரம். மூன்றாவது சிறப்பு என்னன்னா, இந்த மெய்கண்டார் கோவில்ல இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சிறப்புங்கிறது என்னன்னா, தீர்க்க முடியாத நோய்கள் தீர்ந்து போவதுதான். இன்னைக்கு நாட்பட்ட நோய்கள் நம்மை பாடாய்படுத்துறத பார்க்கணும். ஒரு சக்கரை நோயா இருக்கட்டும், ஒரு இதய நோயா இருக்கட்டும், ஒரு புற்றுநோயா கூட இருக்கட்டுமே, நல்ல பழக்கம், எந்த விதமான நோய்த்தன்மை வருவதற்கான என்னுடைய பழக்க வழக்கங்களும் எனக்கு கிடையாது, இருந்தாலும் எனக்கு மிகப்பெரிய அளவுல நோய் வந்து விட்டது. என்னுடைய மொத்த சம்பாத்தியத்தில் 90% செலவு செய்தும் கூட மருத்துவர்கள் பார்க்கும்போது சாதாரண நோயின்னு சொல்றாங்க, ஆனா எனக்கு இந்த நோய் தீராமல் என்னை பாடாய்படுத்துது அப்படின்னு சொல்லக்கூடிய சிரமத்தோடு அவதிப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நிறைய பேர் நம்ம இருக்கோம். எதை தின்றால் பித்தம் தீருங்கிறது இந்த கோவில், அந்த பரிகாரம், இந்த பூஜை, இந்த ஹோமம், இந்த யாகம்னு ஓடி ஓடி போய் ஒரு என்னோட வாழ்க்கையில 365 நாட்கள்ல கிட்டத்தட்ட 100 நாட்கள் வெறும் இறைவனுக்காகவும் விரதத்துக்காகவும் பட்டினி கடந்து கொண்டிருக்கிறேன். இருந்தாலும் என்னுடைய நோய் ஏன் ஏற்பட்டது, ஏன் தீர மாட்டேங்குது, என்னை ரொம்ப கஷ்டப்படுத்தக்கூடிய நிலையில் இருக்கக்கூடியதுன்னு சொல்லக்கூடிய நிறைய பேரை நான் பார்க்கிறேன். இன்னைக்கு சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய நகைக்கடை, சென்னை மட்டும் இல்ல தமிழ்நாடு முழுவதும் அவங்க இருக்காங்க. இந்த நகைக்கடையுடைய முதலாளி ஒரு முறை என்னை பார்க்க வந்தாரு. அவருக்கு பார்த்தீங்கன்னா வெரிகோஸ் அல்சர்னு சொல்லக்கூடிய ஒரு பிரச்சனை. அதாவது கால்கள்ல இருக்கக்கூடிய இரத்த குழாய்கள் பாதிக்கப்பட்டு அந்த இரத்த குழாய்கள்ல இருந்து நீர் புண்ணாக மாறி நீர் வடியக்கூடிய ஒரு பிரச்சனை. இதுல என்ன ஒரு கஷ்டம்னா, அந்த நீர் கடுமையான துர்நாற்றம் இருக்கக்கூடிய ஒரு நீர். அப்ப அவங்க நீங்க இந்த ரூம்ல உட்கார்றீங்க அப்படின்னா இந்த ரூம்ல வேற யாருமே இருக்க முடியாது, அவ்வளவு துர்நாற்றம் ஏற்படும். பெஸ்ட் டாக்டர்ஸ், பெஸ்ட் ட்ரீட்மெண்ட் அவர் எவ்வளோ பண்ணி பார்த்துட்டார், அவருக்கு நோய் தீரல. சரி, ஒருவேளை நம்ம ஜாதகத்துல ஏதாவது பிரச்சனை இருக்கா, போய் எடுத்துட்டு போய் அதையும் ஃபுல்லா செக் பண்ணி பார்த்துட்டாரு. அதுலயும் வந்து இல்லைங்க, இதெல்லாம் குணப்படுத்துறதுக்கு உங்களுக்கு மெடிக்கல் ஆஸ்ட்ராலஜிக்கலி நாங்கள் ஒன்றும் சொல்ல முடியாது, இந்த வியாதிலாம் தீராது, இதோட இருந்து போகணும்னா உங்க கர்மா நீங்க பண்ணுங்க அப்படின்ட்டு. 1 ரூபா 2 ரூபா இல்லை, கிட்டத்தட்ட 10,000 கோடிக்கு மேல வந்து வியாபாரம் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெரிய நிறுவனத்துடைய ஒரு ஸ்தாபகர் அவர். ஆனா அவருக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை ஏற்பட்டது.
அவருக்கு இந்த பிரச்சனை ஏற்படும் போது ரொம்ப வருத்தத்தோட என்கிட்ட வந்து ஒரு நாள் சொன்னார். அவர் என்ன ஆயிட்டார்னா, 2 வருஷம் அவர் ஃபீல்டுக்கே வரதில்லை. பசங்களை வச்சு பிஸ்னஸை மேனேஜ் பண்றது, வீட்டில் இல்லாம தனியா ஒரு இடத்துல வீடு எடுத்துட்டு அந்த வீட்டுக்குள்ள அவரு ஒரு வேலைக்காரன், ஒரு டிரைவர், வேற யாருமே கிடையாது. டாக்டர்ஸ் மட்டும் போவாங்க, நர்சஸ் போவாங்க, ஊண்டு டெய்லி கிளீன் பண்ணி வாஷ் பண்ணி கட்டு போட்டு வைப்பாங்க. வேற எந்த ட்ரீட்மெண்ட்டுமே உங்களுக்கு கிடையாது, அவ்வளவுதான் ட்ரீட்மெண்ட்டு. அப்போ ரொம்ப கஷ்டத்துல இருக்கும்போது ஒரு முறை என்னை வந்து பார்த்தாரு. அப்படியே கால்ல இருந்து நீர் கொட்டுது. என்கிட்ட ஒரு 20 நிமிஷம் பேசினாரு. கீழே தரையெல்லாம் ஒரே துர்நாற்றம், ஒரே தண்ணி கொட்டுது. அவர் என்கிட்ட கேட்டார், என்னங்க இந்த இவ்வளோ துர்நாற்றம் இருக்கு, நீங்க முகமே சுளிக்கல அப்படின்னாரு. நான் சொன்னேன், நான் ஒரு மருத்துவருங்க, எப்படிங்க நான் முகம் சுளிக்க முடியும்? ரெண்டாவது, என்னை பொறுத்த வரையில நீங்க குணமாவறதுக்கு என்ன வேணுங்கிறதா என்னுடைய மனதில் ஓட்டமா இருக்கு. நான் மருந்துகள் கொடுப்பது ஒரு பக்கம் இருந்தா கூட எனக்காக ஒரே ஒரு முறை நீங்க நிறைய கோவில் பூஜைகள் புனஸ்காரங்கள் செஞ்சுட்டேன், ஒரு மன வருத்தத்துல இருக்கீங்க, ஒரு முறை மட்டும் நான் சொல்றேன், இந்த கோவிலுக்கு மட்டும் போயிட்டு வாங்க அப்படின்னு. சரி அப்படின்னு சொல்லிட்டு அவரு இந்த மெய்கண்டார் திருவெண்ணைநல்லூர் வந்து மெய்கண்டாரை சந்தித்து தரிசனம் செய்து கோவில்ல ஒரு 2 மணி நேரம் உட்கார்ந்து அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு எனக்கு கால் பண்ணாரு. சார், நீங்க சொன்ன மாதிரி நான் போயிட்டு வந்துட்டேன் அப்படின்னாரு. ரொம்ப மகிழ்ச்சிங்க அப்படின்னு. இது மருந்துகளுடைய பயன்பாடுன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனா 3 மாதத்துல பாத்தீங்கன்னா அவர் காலில் தண்ணீர் வரக்கூடியது சுத்தமாக நின்று போய்விட்டது. அதாவது ஒரு நாளைக்கு 3 முறை 4 முறை ஃபுல்லா காட்டன்ல சுத்தி வச்சா அந்த காட்டன் நினைந்து போய் கீழே தண்ணீர் வடியக்கூடிய நிலையில் இருந்த கால் ஒரு 3 மாதத்துல பாத்தீங்கன்னா தண்ணீர் வடிவது நின்று விட்டது. இப்ப பாத்தீங்கன்னா அவர் கால் கம்ப்ளீட்டா நார்மல் ஆயிடுச்சு. அவர் ரொம்ப அழகா அவரோட வேலைகளை திரும்ப பார்க்க ஆரம்பிச்சாரு. அவங்க ரொம்ப நாளா சென்னையில அதிகமா பிரான்ச்சஸ் இல்லாம இருந்தாங்க. இப்ப பாத்தீங்கன்னா ரீசெண்ட் டேஸ்ல நிறைய பிரான்ச்சஸ் ஆரம்பிச்சாங்க. என்னை பொறுத்தவரையிலும் அவர் என்கிட்ட சொல்றது, நீங்க கொடுத்த மருந்து எனக்கு வேலை செஞ்சதுங்க அப்படின்றார். நான் சொல்றது, நீங்க அந்த கோவில் போயிட்டு வந்ததுனாலதான் உங்களுக்கு வேலை செஞ்சதுங்க, என் மருந்து வேலை செய்யல. அந்த மருந்து வேலை செய்வதற்கான ஆற்றலை உங்களுக்கு கொடுக்கறது அந்த இறை நலன் தான், அதை தவிர வேற எதுவுமே கிடையாது அப்படின்னு. அதே போல இன்னொரு அம்மா என்னை வந்து ஈரோட்ல வந்து என்னை பார்த்தாங்க. அந்த அம்மா அந்த ஈரோட்ல இருக்கக்கூடிய மிகப்பெரிய தொழிலதிபர்கள்ல ஒருவர். அவங்களுக்கு ஒரே ஒரு பெண் குழந்தை. இந்த பெண் குழந்தை ஒரு சிறந்த மருத்துவர். அவங்க வந்து ஒரு பீடியாட்ரிக் சர்ஜன். 30 வயசாச்சு. ஆனா அந்த பெண் குழந்தைக்கு வரனே அமையல. யோசிச்சு பாருங்க, பெண் குழந்தை சிறந்த ஒரு மருத்துவர், பீடியாட்ரிக் சர்ஜன்னா பிறந்த குழந்தைக்கு ஆபரேஷன் பண்ணக்கூடிய அளவுக்கு சிறந்த ஒரு மருத்துவர். அப்ப கல்யாணமே ஆகல அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய மன வருத்தம். என்னென்னமோ முயற்சி பண்ணி பாக்குறாங்க, அவங்களுக்கு கல்யாணமே ஆகல. அதனாலேயே அந்த குழந்தைக்கும் கொஞ்சம் பிசிஓடி சார்ந்த பிரச்சனை, அந்த அம்மாவுக்கும் ஒரு மன அழுத்தம்.
இவங்க ஜாதகத்தை கொண்டு போய் ஈரோட்ல பிரபலமா இருக்க ஒரு டாக்டர் கிட்ட காட்ட, ஒரு வைத்தியர் ஜோசியர் கிட்ட காட்டுறாங்க. அவர் பாக்குறாரு, பார்த்துட்டு ஐயோ இந்த பொண்ணுக்கு இந்த தோஷம்லாம் இருக்குமா, இது வந்து கல்யாணம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஆனா கூட வந்து ரெண்டாம் தாரமா தான் போறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு ஒரு பெரிய குண்டை தூக்கி போட்டாரு. ஒரே குழந்தை, பெரிய செல்வந்தர், நல்ல புத்திசாலி, நற்பழக்கம், நல் ஒழுக்கம் இருக்கக்கூடிய குடும்பம், இருந்தாலும் இது ஒரு பிரச்சனை அப்படின்ன உடனே அவங்க ஒரு முறை வருத்தத்தோட என்கிட்ட சொன்னாங்க, இந்த மாதிரி இருக்குங்க அப்படின்னாங்க. அவங்களுக்கும் நான் சொன்னேன், அம்மா நீங்க ஒரு முறை மெய்கண்டார் கோயில் பாப்பாவை கூட்டிட்டு போங்க, நீங்க இறை நம்பிக்கை இருக்கு இல்லைங்கிறதுலாம் உங்களுக்கு தேவையில்லை, நேரா கோவில் போங்க, மெய்கண்டார மனசார தியானம் பண்ணுங்க, அங்க இருக்கக்கூடிய பைரவரை நீங்க வந்து ஒரு முறை பார்த்துட்டு நீங்க வீட்டுக்கு வந்துருங்கம்மா அப்படின்னு சொன்னேன். You don't believe, அவங்க போயிட்டு வந்ததுல இருந்து கரெக்டா ரெண்டாவது வாரம் மிகப்பெரிய ஒரு குடும்பத்திலிருந்து அவர்களே பெண் கேட்டு வந்து அந்த குழந்தைக்கு திருமணம் நடந்தது. இந்த ரெண்டு உதாரணங்களை நான் ஏன் சொல்றேன்னா, இந்த ரெண்டு உதாரண புருஷர்களுமே, இந்த பெண்ணும் சரி அந்த தொழிலதிபரும் சரி, இவங்க ரெண்டு பேருமே பார்க்காத ஜாதகம் கிடையாது, பார்க்காத ஜோசியர் கிடையாது, எல்லாரையும் பார்த்துருக்காங்க. ஆனா எல்லாருமே சொன்ன ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இது வந்து தோஷம் இருக்கக்கூடிய ஒரு ஜாதகம், இதுக்கு கர்ம வினை தான் காரணம், இதை நீ அனுபவிச்சுத்தான் ஆகணும் அப்படின்னு சொன்னாங்க. தீர்க்க முடியாத நோயின்னு சொல்லக்கூடியவர்களும் இரண்டாம் தாரமாகத்தான் கல்யாணம் செய்ய வேண்டும் சொல்லக்கூடிய பெண்ணும் இன்றைக்கு முதல் தாரமாக கல்யாணமாகி இன்னைக்கு ஒரு குழந்தை இருக்கிறது கூட நம்ம பார்க்கணும். சிறந்த மருத்துவர் அந்த பெண் குழந்தை இப்ப அமெரிக்கால இருக்காங்க. இப்ப எதுக்காக நான் சொல்றேன்னா, இன்றைக்கு தீர்க்க முடியாதுன்னு நம்ம ஒருத்தர்கிட்ட போறோம், ஒரு டாக்டர் கிட்டே நீங்க வரீங்க, நோய் பாக்குறாரு, ஐயோ இதெல்லாம் குணப்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லும் போது மனம் துவண்டு போறோம். ஆனா நம்முடைய முன்னோர்களும் சித்தர்களும் ரொம்ப அழகா தீர்க்க முடியாத நோயாக இருந்தாலும் தீர்ப்பதற்கான வழிமுறையை உருவாக்கி தந்திருக்கிறத நம்ம நிறைய பேர் பார்க்கிறது. அந்த வகையில மெய்கண்டார் கோவில் அப்படிங்கிறது ரொம்ப அழகான ஒரு சிறிய கோவில். ஒரு 4 வருடங்களுக்கு முன்பு நம்ம கோவிட் நேரத்துல தான் அதற்கான கும்பாபிஷேகம் ரொம்ப வருஷம் கழிச்சு நடந்தது. திருவாவடுதுறை ஆதீனத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய அம்பலவான சுவாமிகள், தவத்திரு அம்பலவான சுவாமிகள் மடாதிபதி அவர்களுடைய வழிகாட்டுதல்கள்ல தம்புரான் சுவாமிகள் அவர்தான் சன்னியாசி, அவருடைய ஒரு முயற்சியினால இந்த கோயிலுடைய மிகப்பெரிய கும்பாபிஷேகம் நடந்து இன்னைக்கு அந்த கோவில் சிறப்பாக நம் அனைவருக்கும் அருள்பாலித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு திருத்தலமாக இருக்கிறது நம்ம பார்க்கிறோம். அதனால யாருக்கெல்லாம் கல்யாணம் ஆகல, குழந்தை இல்லை, வியாபாரம் நொடிச்சு போச்சு, நல்லா பிஸ்னஸ் பண்ணேன் சார், திடீர்னு எனக்கு இந்த மாதிரி ஆகி நம்ம ரொம்ப லோ ஆயிட்டேன், எனக்கு செய்வினை வச்சுட்டாங்க, எனக்கு வந்து பில்லி சூன்யம் வச்சுட்டாங்க, இந்த மாதிரிலாம் கவலையில இருக்கவங்கெல்லாம் ஒரே ஒரு முறை இந்த கோவிலுக்கு போங்க. திருவெண்ணெய்நல்லூர்ல மெய்கண்டார் கோவில்னு கேட்டீங்கன்னா குழந்தை கூட உங்களுக்கு காட்டும். குறிப்பாக தீர்க்க முடியாத நோய்களால் அவதிப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய குழந்தைகளை, வாய் பேச முடியாத, மூளை வளர்ச்சியற்று இருக்கக்கூடிய குழந்தைகளை ஒரு முறை இந்த மெய்கண்டார் கோவிலுக்கு சென்று மெய்கண்டாருக்கு ஒரு முறை தரிசனம் பண்ணாலும் பரவாயில்ல, இல்லை உங்களால முடியும்னா ஒரு முறை அபிஷேகமோ ஒரு திருவிளக்கோ ஏதோ ஒன்று அந்த இடத்துல போட்டு உங்களுடைய வேண்டுதலை வைத்து கொண்டு பாருங்க. வேண்டுதல் நிறைவேறிய பிறகு இறைவனுக்கு ஒரு முழு அபிஷேகம் செய்வதற்கான வழிமுறையை செய்ய முடியுமான்னு பாருங்க. கார்த்திகை மாதம் சுவாதி நட்சத்திரம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு நாள். உங்களுக்கு டைம் இருக்கும்னா இந்த சுவாதி நட்சத்திரத்துக்கு அன்றைக்கு போய் அந்த மெய்கண்டார் திருவருளை வாங்கி கொள்ள முடியுமா, பெற்றுக்கொள்ள முடியுமான்னு முயற்சி பண்ணுங்க. நம்ம எல்லாருக்கும் இந்த மாதிரி ஒரு வீடியோவை பார்க்கும்போது சந்தேகம் வரும், என்ன இது, இதெல்லாம் ஒரு கோவில் போறோம், இவர் சொல்றாரு, அதெல்லாம் உண்மையிலேயே நடக்குமான்னு. நான் என்னுடைய அனுபவத்தை நான் சொல்றேன். ஒரு நாளைக்கு நான் குறைஞ்சது 300 பேரை பார்க்குறேன். ஒரு வருஷத்துல 10,000 பேரை பார்க்குறேன். இந்த 10,000 பேர்ல மருந்துகளால் குணப்படுத்தக்கூடியது அப்படிங்கிறது வெறும் 50% தாங்க. மீதி எல்லா இடமே இறைவன் அருளால் மட்டும்தான் குணமாகக்கூடியது. எனக்கு அதுல வந்து 1% கூட சந்தேகமே கிடையாது. இன்னைக்கு தீர்க்க முடியாத நோய்களோடு வருபவர்கள் கூட மெடிக்கல் ஆஸ்ட்ராலஜின்னு சொல்லக்கூடிய ஒரு மனிதனுடைய ஜாதகத்தை வெறும் காசு பணம் தொழில்னு பார்க்கறதில்லை, அவர்களுடைய கர்ம பலன்களை புரிந்து சிகிச்சை அளிக்கக்கூடிய மெடிக்கல் ஆஸ்ட்ராலஜிங்கிற ஒரு ஆஸ்பெக்ட்ல நம்ம அனலைஸ் பண்ணி அதுக்குன்னு இருக்கக்கூடிய கோவிலுக்கு போயிட்டு வரும்போது பெரிய மாற்றம் ஏற்படுவதை நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு வந்து இந்த தலம் போனா ராகு, இந்த ஸ்தலம் போனா சூரியன் அப்படின்னு நினைக்கிறோமே, அது கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கோவில் உண்டு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப அதிசயமா நான் பாக்குறேன், ஒரு கிராமத்துல இருக்கக்கூடிய ஒரு சின்ன கோவில். இன்னைக்கு இந்த சிறுநீரக நோயை பத்தி நான் பார்த்தேன். இந்த கோவில் இருக்கிறதே அந்த ஊர்ல இருக்கவங்க யாருக்கும் தெரியாது. இந்த கோயிலோட சிறப்பம்சம் என்னங்கிறதே தெரியாது. தீர்க்க முடியாத சிறுநீரக நோயோட ஒருத்தர் வரும்போது மெடிக்கல் ஆஸ்ட்ராலஜி நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது இந்த கோயிலுக்கு போனா நல்லதுன்னு ஒரு அந்த இடத்துல ஒரு பதிகம், ஒரு ரெஃபரன்ஸ் வர்றதை நம்ம பார்க்கிறோம். அவங்க அந்த கோவில் போயிட்டு வராங்க, உடனே அவங்களுடைய சிறுநீரக நோய் குணமாகிறத நம்ம பார்க்கிறோம். மெய்கண்டார் கோயிலை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு ஜாதகம், ஜோசியம் எதை பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. பிரச்சனை இருக்கா, நாளை காலையில கிளம்புங்க, நேரா போங்க, மெய்கண்டாரை பாருங்க, உங்க வேண்டுதலை மனமுருகி வேண்டுங்க. சரணடைதல் அப்படிங்கிறது நம்ம மதத்துல ரொம்ப முக்கியமானது, இறை நம்பிக்கையில ரொம்ப முக்கியமானது. அது என்னவோ இந்து மதத்தில் இன்றைக்கு சரணடைதல் அப்படிங்கிறது இல்லாத விஷயமாக நம்ம பார்க்கிறோம். பிஸ்னஸ் பேசுறோம் சாமி கிட்ட நம்ம எல்லாரும், நான் உனக்கு இதை தரேன், நீ எனக்கு இதை கொடு, இல்லை நீ எனக்கு இதை கொடு, நான் உனக்கு இதை தரேன்ற கிடையவே கிடையாது. இன்றைக்கு கிறிஸ்துவ மதத்தை எடுத்துங்க, இஸ்லாம் மத வர்க்கத்தை எடுத்துங்க, அங்க சரணடைதல் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். அதனாலோ என்னவோ தெரியல, அந்த மதத்தில் இருப்பவர்கள் அனைவருமே மகிழ்ச்சியாக இருக்கிறத நான் பார்க்கிறேன். இத்தனை கோயில்கள், இத்தனை இறைவன், இத்தனை நாமங்கள், இத்தனை மந்திரங்கள், இத்தனை விஷயங்கள் இருந்தும் ஏன்லாம் நம்ம வாழ்க்கையில கஷ்டப்படுறோம்னா, இன்னும் இறைவனை சரணடைதல் அப்படிங்கிறத 1% கூட புரிந்து கொள்ளாத ஒரு சமூகமாக நம்ம மாறி போனதுதான். அதனால இது நடக்குமா நடக்காதான்னா யோசிக்காதீங்க.
சரணடையக்கூடிய மனநிலையோடு சென்று மெய்கண்டாரை வழிபடுங்க. உங்களுடைய வேண்டுதல், உங்களுடைய கவலை இந்த ஜென்மத்தில் நடக்க முடியாத விஷயமாக இருந்தாலும் உங்களுக்கு நல்லது நடக்கின்ற வகை நடக்கிறத நாம பார்க்க முடியும். மீண்டும் மற்றும் ஒரு கோவில் நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய வெல்னஸ் குருஜி. நன்றி, வணக்கம்.